அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை மட்டும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி எளிமையான முறையில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். bramma mukurutham poojai வந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கும், மன அமைதியை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த bramma mukurutham poojai தினமும் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. தினமும் பண்ண முடியாதவர்கள் மட்டும் வெள்ளிக்கிழமை அன்று பண்ணி பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். bramma mukurutham poojai எப்போ செய்யணும் அப்படின்னா அதிகாலை நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே செய்வதுதான் bramma mukurutham poojai. இந்த bramma mukurutham poojai நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை என்று செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்காகவும் குலதெய்வம் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்காகவும் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை எழுந்து சீக்கிரமாக குளிச்சுட்டு நிலைவாசலில் நல்லா மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அரிசி மாவால் கோலம் போட்டு நிலைவாசலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணீர் தெளிப்போம் பார்த்தீங்களா. நம்ம அந்த காலத்தில் நமக்கு வந்து சாணம் கிடைக்கும். இப்போல்லாம் யாருக்கும் சாணம் கிடைப்பதில்லை. அதனால் வந்து வெறும் தண்ணியாக நம்ம தெளிக்காமல் ஒரு கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் கலந்து நம்ம தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. நிலைவாசலில் இரண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தோட ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதற்கப்புறம் பூஜை அறைக்கு போயிட்டு முதல்ல வந்து இருக்கிற எல்லா விளக்கும் முதல்ல ஏற்றி வைங்க. அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, நீங்கள் எந்தெந்த தீபம் வீட்டில் ஏற்றி வைக்கிறீங்களோ அது அன்றாட ஏற்றி வைக்கிறதை ஏற்றி வச்சுருங்க. அதற்கப்புறம் தனியாக ஐந்து அகல் விளக்கு எடுத்து ஒரு தாம்பாளத்தட்டில் ஐந்து அகல் விளக்கு வச்சு சாமந்தி பூ வைத்து விளக்கேற்றி வைங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். படத்திற்கெல்லாம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி படமோ அல்லது பெருமாள் படமோ நீங்கள் எந்த இஷ்ட தெய்வம் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த இஷ்ட தெய்வத்துக்கு அவங்களுக்கு உகந்த மலரை வந்து சூட்டுவது ரொம்ப சிறப்பு. இப்போ மகாலட்சுமி தாயார் படம்னா நீங்கள் வந்து மல்லிகைப்பூ, செந்தாமரை இந்த மாதிரி பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. தீபம்லாம் ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டம்ளர் பால் வைத்தா கூட போதும், அல்லது கல்கண்டு வைத்தா கூட போதும். வைத்துட்டு ஒரு பத்து நிமிடம் அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்க. உங்களோட வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க, நிச்சயமாக நிறைவேறும். தீபம் எவ்வளோ மணி நேரம் எரியணும் அப்படின்னா அரை மணி அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் நமக்கு தீபம் எரிந்தால் கூட போதும். இல்லை அப்படியே நீங்கள் தொடர்ந்து வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு மணி நேரம் கூட நமக்கு எரியலாம், ரொம்ப நல்லது. நாலு டு ஆறு முடிந்தவர்கள் பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை ஒரு சில பேரால், அதாவது குழந்தைங்களாம் கை குழந்தையாக இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த நாலு டு ஆறு கூட ஒரு சில நேரம் முடியாது. அவங்க வந்து அந்த நேரம் குழந்தை அழுதுட்டு இருக்கும். அப்படி இருப்பவர்கள் கூட குழந்தை தூங்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் வேகமாக சீக்கிரமாக எழுந்திரிச்சு பூஜை பண்ணுங்கள். ஒருவேளை குழந்தை இருக்கிறதுனால வந்து தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு, நாங்கள் எந்திரிக்கவே முடியல அப்படி இருப்பவர்கள் கூட காலை ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணுங்க. அது சுக்கிரஹோரை, அந்த நேரத்தில் பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பு. முடிந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வழிபாடே நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். முடியாதவர்கள்லாம் காலை ஆறு டு ஏழுக்குள்ளே இந்த மார்கழி மாதத்துலையாவது நீங்கள் பூஜை செய்து பாருங்கள், செல்வம் செழிக்கும்.
அதிகாலை சீக்கிரம் எழும்புவதே நமக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதில் நம்ம பூஜை அறையில் போயிட்டு பூஜை பண்ணோம் அப்படின்னா அதை விட சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதிகாலை எழும்புவதால் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நம்ம வந்து நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யலாம். மன நிம்மதி, மனக்குழப்பங்கள் எல்லாம் தீரணும், மிகவும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படி விருப்பப்படுறவங்களும் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். தொழில் வைத்திருப்பவர்கள் தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படி இருப்பவர்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது தொழில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைச்சாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன நினச்சி வழிபாடு செய்தாலும் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அது கொடுக்க காத்துட்ருக்கு. நம்ம கேட்க நம்ம தயாராகணும். இந்த நேரத்தில் நம்ம கேட்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். அதனால் இந்த நேரத்தை வந்து தவற விடாதீங்க. தினமும் முடியாதவர்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்று மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.